Ghost Detector App எல்லாம் உண்மைன்னு நம்புவீங்களா? ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ் சும்மா ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அர்ஜுன், கைஸ் நம்ம கோஸ்ட் டிடெக்டர் யூஸ் பண்ணலாமான்னு கேக்குறான். எல்லாரும் ஓகே சொல்றாங்க. அர்ஜுன் உடனே அந்த ஆப் டவுன்லோட் பண்றான். அப்போ நேஹா சொல்றா, நம்ம வீட்டு பின்னாடி ஒரு பழைய வீடு இருக்குல்ல, அங்க போய் ட்ரை பண்ணலான்னு சொல்றா. 3 பேரும் அந்த பழைய வீட்டுக்குள்ள போறாங்க. அர்ஜுன் டிடெக்ட் பண்றான். ஆரம்பத்துல நார்மலா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு ஆப் இருந்து பீப் சத்தம் வருது. சிக்னல் காட்டுற இடத்துல ஒரு பழைய சேர் மட்டும்தான் இருக்கு. ஆனா ஆப்ல கோஸ்ட் டிடெக்டட்னு ரெட் கலர்ல சிக்னல் டூடு காட்டுது. பூஜா பயந்து போய் அங்க யாரும் இல்லையேன்னு சொல்றா. திடீர்னு அந்த சேர் தானா நகர்ந்து அர்ஜுன் பக்கத்துல வந்து நிக்குது. திடீர்னு பீப் சத்தம் கண்டினியூஸா வருது. 3 பேரும் பயத்துல நடுங்கிட்டே இருக்காங்க. திடீர்னு சேர் மூவ் ஆனதும் ஒரு கருப்பு உருவம் பிளாஷ் ஆகுது. உங்க போன்ல இந்த மாதிரி ஆப் இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி திகில் கதைகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.